ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்து இம்பார்ட்டண்டான 5 மார்க் சம்மு, அதாவது எம்பிரிக்கல் ஃபார்முலா கால்குலேஷன். இதில் வந்துட்டு டேமரைண்ட் இதுல இருந்து கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் எல்லாம் இவ்வளோ பர்சன்டேஜ்ல இருக்குன்னு கொடுத்துட்டு இதோட எம்பிரிக்கல் ஃபார்முலா என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது எளிய விகிதம் கணக்கிடுதல். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இதுல என்னென்ன தனிமம்லாம் கொடுத்துருக்காங்கன்ட்டு ஃபர்ஸ்ட் எழுதணும். யாரெல்லாம் கொடுத்துருக்காங்க? Carbon, hydrogen, oxygen. இது ஒரு சர்டின் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களா, சதவீதம் கொடுத்துருக்காங்களா, அதெல்லாம் அதுக்கு நேராக உள்ள காலம்ல எழுதுறோம். பர்சன்டேஜ்னு கொடுத்துருக்கத எழுதுறோம். ஸோ 32%, ஹைட்ரஜன் 4%, ஆக்சிஜன் 64%. அதுக்கப்புறம் இதோட மோலார் நிறை, அதாவது மோலார் மாசு. கார்பனுக்கு மோலார் நிறை 12, ஓகேவா? ஹைட்ரஜனுக்கு 1, ஆக்சிஜனுக்கு 16. ஓகேவா? இது நம்ம தான் ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸ், ஒப்பு மோல் எண்ணிக்கை, மோல்களின் எண்ணிக்கை அப்படின்னா என்ன பண்ணணும்னா இந்த சதவீதத்தையும் மோலார் நிறை என்ன பண்ணணும், டிவைட் பண்ணணும், வகுக்கணும். வகுத்தா நம்மளுக்கு கிடைக்கிறதா யாரு, ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை. அப்ப என்ன பண்ணணும், சதவீதம் இதோடது 32 பை மோலார் நிறை, அந்த 4 பை 1, 64 டிவைடட் பை 16. ஓகேவா? இந்த percentage divided by molar mass. So இதை டிவைட் பண்ணி வர்ற வேல்யூ தான் என்னது, ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸ். ஓகேவா? ஸோ இதை டிவைட் பண்ணோம்னா இதுல 4 டைம்ஸ் இருக்கா, இது 4ஆ. ஸோ இது சின்ன நம்பர்னால கூட ஃபர்ஸ்ட் அடிங்க. ஸோ என்ன வருங்க, 6 1 2ஆல 2 டேபிள்ஸ்ல பாக்குறேன். ஸோ 6 இங்க 16. ஸோ 6 இங்க 16ல எத்தனை டைம் இருக்கு, இங்க இது வரும்போது 12. ஓகேவா? ரிமைனிங் எத்தனை வரும், 4. ஸோ அப்போ 4, 4ல இது போகாதா, அப்போ 0 சேர்ப்போம். அப்போ இங்க பாயிண்ட் வைப்போம். ஸோ என்ன வரும், ஸோ 6 டைம்ஸ் இருக்கும். ரிமைனிங்கும் ஒரு 4 வரும், அடுத்து ஒரு 0, அப்படி போயிட்டே இருக்கும். ஸோ பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2 டிஜிட் மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். ஃபர்ஸ்ட் 2 டேபிள் அடிச்சு பாக்குறேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், 6th டேபிள்ல இதுல அடிக்கிறேன். ஓகேவா? ரிமைண்டர் வந்து எனக்கு 4 இருந்துச்சு. ஸோ 4ல இருந்து 6 போகாது. ஸோ அங்க 0 சேர்ப்பேன். அப்போ இந்த இடத்துல என்ன வைக்கணும், பாயிண்ட் வைக்கணும். ஓகேவா? இப்போ எனக்கு வந்திருக்கிறது எப்படி இருக்கு, 2 நம்பர் முழு நம்பரா கிடைச்சிருக்கு, ஒரு நம்பர் மட்டும் எப்படி இருக்கு, பாயிண்ட்ல இருக்கு. ஸோ இதை நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்படி இருந்துச்சுன்னா இதை ஹோல் நம்பரா மாத்துறதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த மூணுல யாரு ஸ்மாலஸ்ட் நம்பர், சின்ன நம்பர்னு பார்க்கணும். அந்த நம்பர்னால மூணையுமே என்ன பண்ணணும், டிவைட் பண்ணணும். ஸோ இப்போ இந்த மூணையும் கம்பேர் பண்ணும்போது யாரு ரொம்ப சின்ன நம்பர், 2.66. ஸோ அதால என்ன பண்ணணும், மூணு நம்பர்ஸையும் என்ன பண்ணணும், டிவைட் பண்ணணும்.
ஓகேவா? ஸோ இங்க டிவைட் பண்ணும்போது இது என்ன வந்துடும்? 1 வந்துடும். ஸோ இப்போ இதை நீங்க டிவைட் பண்றதுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மேலேயும் கீழேயும் 100னால மல்டிப்ளை பண்ணுங்க, இது ஹோல் நம்பர் ஆயிரும். ஸோ 400 உள்ள வெளியில என்னது 266ன்னு அப்போ இருக்கும். ஸோ இதுல எத்தனை டைம்ஸ் இருக்கு? 1 டைம்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ இதுல போகும்போது எத்தனை? 4, இங்க 9 வந்திருக்கும். அப்போ 3, இது 3 வந்திருக்கும். 3ல இருந்து போகும்போது 1 3 4ன்னு இருக்கும். அப்போ இதுல என்ன போகாது? இது போகாது. அப்போ 0 சேர்ப்போம். ஸோ அப்போ பாயிண்ட் வைக்கட்டுமா? ஸோ இது எத்தனை டைம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 5 டைம்ஸ் இருக்கும். அப்ப இதுல எத்தனை டைம்ஸ் இருக்கு? 5 டைம்ஸ் இருக்கா? 1330. இது போக ரிமைனிங் 10 வரும். இப்படி போயிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ இங்க என்ன வரும்? 1.5. இதே தானே இங்கேயும் வரும் 1.5. அப்போ இங்கே கிடைச்சிருக்கிறது என்னதான் இல்லை, முழு நம்பரா இல்ல, ஹோல் நம்பரா இல்ல. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இருக்கிறதுல இங்க வந்து என்ன பண்ணோம், இந்த இதுல ஸ்மாலஸ்ட் நம்பர்னால மூணையும் டிவைட் பண்ணோமா, இங்கே வந்துட்டு இருக்கிறதுல ஸ்மாலஸ்ட் நம்பர்னால மல்டிப்ளை பண்ணணும். அதாவது இதுக்குள்ள இருக்கிற நம்பர்னால கிடையாது, சும்மா காமனா. ஓகேவா? ஸோ அப்போ 1ஆல மல்டிப்ளை பண்ணா இதேதான். அப்போ அதுக்கு அடுத்த நம்பர் வந்து 2ஆல மல்டிப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ அப்போ 1 × 2 2 வந்துடும். 1.5 × 2 3, 1.5 × 2 3. இப்போ எல்லாமே முழு நம்பரா மாறிடுச்சா? இதுதான் இதோட என்னது எம்பிரிக்கல், அதாவது சிம்பிள் ரேஷியோ. ஓகேவா? ஸோ அப்போ இதோட எம்பிரிக்கல் ஃபார்முலா, இதோட எளிய விகிதம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதணும். ஃபைனலா கார்பனுக்கு நேரா தான் என்ன இருக்கு? 2 இருக்கு. அப்போ C2. ஹைட்ரஜனுக்கு நேரா தான் என்ன இருக்கு? 3 இருக்கு. H3 and then O3. இது என்னது? எளிய விகித வாய்ப்பாடு. ஃபர்ஸ்ட் சம்ல கொடுத்துருக்கக்கூடிய எலமெண்ட் என்னென்னு எடுத்து எழுதுறோம். அதுக்கப்புறம் அது என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்கன்னு எழுதுறோம். அதுக்கப்புறம் அதோட மோலார் மாஸ் என்னன்னு எழுதுறோம். Relative atomic mask percentage divided by molar mass. So அதுல ஹோல் நம்பர் வந்துச்சுன்னா அதோட முடிஞ்சுச்சு இந்த ப்ராப்ளமே. பட் இங்க ஹோல் நம்பர் வரல, ஒரு நம்பர் மட்டும் பெண்டிங் இருக்கு, ஹோல் நம்பர் வராம. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும், ஃபுல் நம்பர்ஸையும் அந்த இருக்கிறதுல ஸ்மாலஸ்ட் நம்பர்னால டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணி வர நம்பர் ஹோல் நம்பரா வந்துச்சுன்னா அதோட ஓவர் ஆயிரும். பட் இங்க அதுலயே முடியல. ஸோ அதனால அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், இருக்கிறதுலே ஸ்மாலஸ்ட் நம்பர்னால மல்டிப்ளை பண்ணி அது ஹோல் நம்பரா மாத்திக்கிறோம். ஓகேவா? சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Empirical formula sum repeated 5 மார்க்கா கேட்டுட்டே இருக்காங்க, தெளிவா பாத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சம்லாம் அடுத்து பார்க்கலாம். Thank you students.